அக்கா கறியை கொன்னதுக்கு தங்கச்சி கறி பழி வாங்க வந்திருக்காளோ?
ஜமீன் ஐயாவையும் அவர் குடும்பத்தையும் வந்து இருக்கிறவ வச்சு செய்யறாளாம். டேய், ஜமீன் ஐயா தான் கூப்பிடுறாரு. ஐயா, உங்களுக்கு 100 வயசு ஐயா. இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
டேய் மணி, இன்னொரு சம்பவம் பண்ணணும். அதை பத்தி இப்பவே பேசணும். வீட்டுக்கு வா.
ஐயா, இப்ப அன்டைமா இருக்கியா?
டேய், ஏதாவது சொல்லிட போறேன்டா. உன் தொழில் கொலை பண்றது, கொலைய பகல்ல தான் பண்ணுவீங்களோ? உடனே வாடா.
சரிங்க ஐயா, இப்பவே கிளம்பி வரேன்.
டேய், வீடு திறந்துதான் இருக்கும். நைஸா என் ரூமுக்கு வந்துரு, சரியா?
சரிங்க ஐயா. டேய், என்னமோ ஐயாவை பத்தி தப்பா பேசுன, ஏதோ சம்பவம் பண்ணணுமா, அதை பத்தி பேச வீட்டுக்கு கூப்பிடுறாரு. ஐயா கிட்ட ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டு அப்படியே ஃபாரின் சரக்கா புடிச்சிட்டு வரேன்டா.
டேய் டேய் நானும் வரேன்டா.
டேய், வீட்டுக்கே வர சொல்றாரா? ரெண்டு பேரும் எப்படி உள்ள போக முடியும்? நீ இங்கே இரு, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
சரிடா.
கரண்ட் போயிடுச்சோ? தண்ணியை குடிச்ச உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். அப்போ துர்கா கொடுத்த தண்ணி விஷமா மாறிடுச்சா? அந்த தண்ணியை குடிச்ச மற்றவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இவன் நல்லா தான் தூங்கிட்டு இருக்கா. என்ன நடந்துச்சுன்னு இவளை எழுப்பி கேட்டா தெரியும். காவேரி.
என்னங்க எந்திரிச்சிட்டீங்களா?
இப்பதான். எனக்கு என்ன ஆச்சு? நான் குடிச்ச தண்ணி விஷமா மாறிடுச்சா?
ஐயோ இல்லங்க, பயத்துலதான் மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க.
ஓஹோ, சரி. துர்கா கையால நீங்க எல்லாரும் தானே தண்ணி வாங்கி குடிச்சீங்க. உங்க யாருக்குமே எதுவுமே ஆகலையா?
இல்லங்க, எங்களுக்கெல்லாம் எதுவுமே ஆகல.
எதுவும் ஆகலையா? துர்காவுக்கு கெடுதல் நினைச்சாலே அந்த தண்ணி விஷமா மாறிடுன்னு கௌரி சொன்னா தானே?
நீங்க எல்லாரும் சேர்ந்து தானே அவளை கொன்னு குளத்துல தூக்கி போட்டீங்க. அப்போ உங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று ஆயிருக்கணும்ல. எதுவும் ஆகலைன்னா அப்புறம் எதுக்கு இந்த டிராமாலாம்?
இல்லங்க, இதெல்லாம் அந்த துர்காவோட வேலைன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ராத்திரி கூட பேய் மாதிரி வந்து என்னையும் அக்காவையும் அலற விட்டால, அது மாதிரிதான் இதுவும் நினைக்கிறேன்.
சரி, இன்னும் கௌரி இங்கதான் இருக்காளா?
இல்ல, அவ ஊருக்கு போயிட்டா. ஐயோ, அவளை விடுங்க. நீங்க எதுவும் சாப்பிடாமலே இருக்கீங்க. நான் போய் டிஃபன் எடுத்துட்டு வரட்டுமா?
எனக்கு பசிக்கல, நீ தூங்கு.
ம், சரிங்க. ம், என்னங்க என்னங்க,
ம், என்னடி?
எதுக்குங்க இப்படி அணத்துறீங்க? பயப்படாம நிம்மதியா தூங்குங்க.
எதை நான் அனுத்துறேனா? ஏய், நான் பாட்டுக்கு அமைதியா தானே படுத்திருக்கேன், என்ன போய் சொல்ற?
பேசாம படுத்திருந்தீங்களா? அப்போ எங்க இருந்து அந்த சத்தம் வருது?
என்னடி சத்தம்?
ஏய் வீணா, அனத்தம்மா தூங்க மாட்டா. ஏய் வீணா, ஹேய் ஹேய் ஏந்திரு. இன்னைக்கு போற என்ன வெட்டி முறிச்சேன்னு இப்படி அணத்துற, என் தூக்கமே போய் தொலைஞ்சிருச்சு.
ஏங்க இப்ப எதுக்கு என்ன எழுப்புனீங்க? என்னங்க என்ன எழுப்பி விட்டு அங்க பாத்துட்டு இருக்கீங்க?
என்ன சத்தம் அது?
என்னங்க என்னங்க என்னங்க, எழுந்துக்கோங்க. என்னங்க, வெளியே ஏதோ சவுண்ட் கேக்குதுங்க.
என்ன சத்யா சவுண்டா?
ஆமாங்க.
ஏய், சத்தம் வெளியே இருந்து தாண்டி வருது.
இந்த நேரத்துல யார் இப்படி அணத்துறா?
என்னங்க சத்தம் இது? யார் வாயாவது பொத்திட்டா கத்த முடியாம கத்துவாங்களே, அந்த மாதிரி சத்தம் வருது.
சத்தம் வெளியே இருந்து தான் வருது. முதல்ல நீ தான் அணுத்துறியோன்னு நினைச்சேன்.
என்னங்க? ஏங்க? என்னங்க?
என்னடா சத்தம்?
என்ன சத்தம் அது?
சத்தம் எங்க இருந்து வருது?
யாரு லைட்லாம் ஆஃப் பண்ணது? சத்தம் எங்க இருந்து வருதுன்னு தெரியலையே. அப்பா, எல்லாரும் இதை கேட்டு தான் எந்திரிச்சிங்களா?
ஆமாடா, இந்த சத்தம் கேட்டு தான் நாங்க எல்லாருமே வந்தோம். ஆனா அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு தெரியலையே.
சத்தம் அந்த சோஃபாக்கு பின்னாடியில இருந்து வருது.
இல்லடா. டேய், நம்மள பயமுறுத்துச்சு அந்த மாதிரி இருக்குமோ?
அந்த மாதிரி இருந்தா இப்படியே ஓடிடுவோம்.
இருடி, என்னன்னு பார்க்க வேணாமா? தேவா, நீ போய் பாரு.
சரிங்க பெரியமா.
அண்ணா இருண்ணே, நான் போய் பார்க்கறேன்.
இரு அசோக், வாங்க எல்லாரும் போவோம்.
ஐயோ ஐயோ, யாரு?
யார் இவன்?
டோர் லாக் ஆயிருக்கு, இவன் எப்படி உள்ள வந்தான்?
ஆனா இவன் அப்படியே வந்தாலும் யார் இவனை கட்டி போட்டிருப்பா?
டேய் அசோக், முகம் தெரியாம இருக்கிறதுக்காக கருப்பு துணியால முகத்தை மூடி வச்சிருக்காங்க பாருடா.
இது ஒருவேளை கனகாவோட வேலையா இருக்குமோ? ஆளை வேற காணும். இவன் யாரா இருப்பான்?
எங்க அப்பாவை காணுமே.
மாமா மட்டுமா காணோம்? துர்காவையும் தான் காணோம். நல்ல வேளை கனகான்னு சொல்லி தொலைச்சிருப்போம்.
பெரியவரு கொஞ்சம் அதிகமா குடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்காரு.
இது நம்ம காணாம
தொடாதீங்க தொடாதீங்க.
டேய்,
இது நமக்கு யூஸ் ஆகும்.
டேய், இதெல்லாம் நம்ம வீட்டு நகைங்கடா.
அப்ப இவன் கண்டிப்பா திருடதான் வந்திருப்பான். ஆனா யார் இவனை கட்டி போட்டாங்கன்னு தெரியலையே.
யார் இத பண்ணிருப்பா?
அண்ணி, வேற யாரு, எல்லாம் என் அண்ணனா தான் இருக்கும். நம்ம வீட்டுல திருடனை பிடிக்கிற துணிச்சல் அவருக்கு மட்டும் தானே இருக்கு.
ஐயோ தம்பி, அவர் தான் குடிச்சிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காருல்ல, அவர் எப்படி திருடனை புடிச்சிருப்பாரு?
அப்ப இவனை கட்டி போட்டது யாரா இருக்கும்?
அப்பனா நிச்சயமா இது கனகாவோட வேலையா தான் இருக்கும். அவ தான் இவனை கை காலெல்லாம் கட்டி போட்டிருப்பா. ஆனா அவளை ஆளை காணுமே. இப்பதான் கௌரி வந்து ஒரு சம்பவம் பண்ணி முடிச்சா, அதுக்குள்ள அடுத்ததா இது ஒண்ணும் திருடனை கட்டி போட்ட கதையா தெரியல, வேற என்னமோ இருக்கு.
அசோக், கட்ட அவுத்தோட சொல்றான் போல இருக்கு.
கட்ட அவுத்து விட்டுருங்க, உங்க தலையில ஒரு போடு போட்டு ஓடிடுவான்.
சும்மா இருங்க.
என்னங்க?
தேவனே, கை பிடிங்க, இத தொடாம வாங்க.
பாத்துடா, பாத்து.
டேய்,
எந்திரா, தூக்குடா,
எந்திரா,
எந்திரா.
போ,
அப்படியே முன்னாடி கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா,
கால் கட்டி
கூட்டிட்டு வாங்க.
வாடான்ற, வா, வா, முட்டி போடு.
ஐயோ, உட்கார்றா.
அவனே. அண்ணே, யாருன்னு பார்க்கணும், கட்ட வருங்கண்ணே.
ஏய், எல்லாரும் கூடி நின்னு என்னடா பண்றீங்க?
நம்ம வீட்டுக்குள்ள திருட நுழைஞ்சிட்டாங்க.
எது திருடனா? ஆளை புடிச்சீங்களா, தப்பிக்க விட்டீங்களா?
இங்கதான் இருக்கான், வாங்க.
பரவாயில்லையே, யார் இவனை கட்டி போட்டது? என்ன அப்படியே முழிக்கிறீங்க? யார் இவனை கட்டி போட்டதுன்னு தானே கேட்டேன்.
அண்ணே, நீங்க தான் இதை செஞ்சிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
ஏய், நானே இப்போதானடா வரேன்.
நீங்க தூங்கிட்டு இருக்கீங்கன்னு அண்ணி சொன்னாங்க. அப்போ யார் இவனை கட்டி போட்டா?
சரி டேய் தேவா, முதல்ல அந்த துணியை அவுத்து விடுறேன். இவன் எதுக்கு இங்க வந்தா? இவனை யார் கட்டி போட்டிருப்பாங்க? அந்த பிளாஸ்டர் எடுறா.
ஏய் டேய், எங்க வீட்லயே திருட வந்திருக்க, யார் உன்னை கட்டி போட்டது? ஆ சொல்றா.
நான் தான் சின்னையா.
துர்கா, துர்கா, இவனை நீ கட்டி போட்டியா? என்ன சொல்ற நீ?
ஆமா சின்னையா, கௌரி வந்துட்டு போனதுல இருந்து எனக்கு அவளோட நினைப்பாவே இருந்துச்சு. தூக்கமே வரல. அந்த பால்கனில காத்தாட நிக்கலாமேன்னு போனேன். அப்போ கொல்லுப்புறத்துல யாரோ தொபக்கடின்னு குதிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. இந்த நேரத்துல என்ன சத்தம்னு நானும் போய் பார்த்தேன். அப்போ இந்த களவாணி பையன் நம்ம வீட்டுல திருடின நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டு தப்பிச்சு ஓட பார்த்தான். விடுவனா நானு? ஒரு கயிறு எடுத்து அவன் கையும் காலையும் கட்டி போட்டல.
இல்ல துர்கா, நீ ஒருத்தியே இவனை கட்டி போட்டியா?
ஆமா சின்னையா, ஏன் என்னால முடியாதுன்னு நினைச்சீங்களா? சின்ன வயசுல இருந்து வயல் வேலையெல்லாம் பார்த்த கை இது. என்கிட்ட எவனாவது வாலாட்டினா ஒரே அடி, பல்லு 32 கொட்டிரும்ல.
துர்கா, இவன்கிட்ட கத்தி கபடான்னு இருக்குமே, இப்படி தனியாவா சண்டை போடுவ? சத்தம் போட்டிருந்தா நாங்க எல்லாருமே வந்திருப்போம்ல.
எல்லாரும் அசந்து தூங்கிட்டு இருந்தீங்களா? எதுக்கு தூக்கத்தை கெடுப்பானேன்னு தான் விட்டுட்டேன். எப்படியும் பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எழுந்திருப்பீங்க. அது வரைக்கும் இவனை என்ன பண்றதுன்னு யோசிச்சேன். அப்புறம் அந்த சோஃபாக்கு பின்னாடி தள்ளி விட்டேன். இவன் சத்தம் போடக்கூடாதுன்னு தான் வாயில பிளாஸ்டரை ஒட்டி விட்டேன். அப்பயும் மொன மொனன்னு கத்தி உங்க எல்லாரையும் எழுப்பி விட்டுட்டான் போல. ஏய் கனகடி, கடப்பா கனகா, చంపేస్తాను.
இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தா பயம்னா என்னன்னே தெரியாது சார்.
அப்ப இங்க நடந்த மாதிரி தான் சேம்பர்லயும் நடந்திருக்கும் போல. கௌரி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் துர்கா மாறி இருப்பான்னு நினைச்சேன், அப்படியே தான் இருக்கா.
சின்னையா, இவனை என்ன பண்ணலாம்? போலீஸ வர வச்சு புடிச்சு கொடுத்துடலாமா?
ஐயா வேணாங்க ஐயா, என்னை விட்டுருங்க.
அசோக், துர்கா சொல்றதுதான் சரி. நந்தினி மேடம்க்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லு.
சரிங்க அண்ணி.
டேய் அசோக், அவசரப்பட வேண்டாம், யோசிச்சு முடிவெடுக்கலாம்.
பெரியப்பா, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? வீடு பூந்து இவ்வளோ நகையும் பணத்தையும் திருட பார்த்திருக்கான். கட்டை அவுத்து விட்டு போயிட்டு வான்னு அனுப்பி வைக்கவா முடியும்?
இல்லடா அசோக்கு, போலீஸ் அது இதுன்னு போனோம்னா மீடியாவில் நியூஸ் வந்துடும், அதுக்காக தான் சொல்றேன்.
நல்லா இருக்கு பெரியப்பா, மீடியால நியூஸ் வரும்ன்றதுக்காக இவனை மன்னிச்சு வர்றதெல்லாம் ரொம்ப தப்பு.
ஆமா பெரியப்பா, அசோக் சொல்றது தான் சரி. இவனெல்லாம் மன்னிச்சு விட்டுன்னு வைங்க, திரும்ப நம்ம வீட்டுக்கே திருட வருவான்.
மாமா, நகை போனா பரவாயில்ல மாமா, வீட்ல இத்தனை லேடிஸ் இருக்கும். நீங்க யாரும் இல்லாதப்போ வீட்ல புகுந்துட்டாங்கன்னா எங்களால துர்கா மாதிரி எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. அசோக், நீ நந்தினி மேம்க்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லு.
ஆ சரிங்க அண்ணி.
வாடா.
ஏய், ஆ துர்கா, எனக்கு தலைவலிக்குது, ஒரு காஃபி போட்டு கொண்டு வா.
இப்ப வா.
ஆமா போ.
ம் சரி மாமா.
சத்யா, நீ போ.
ஐயா தெரியாம வந்துட்டய்யா, இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க ஐயா, போலீஸ்ல புடிச்சு கொடுக்காதீங்கய்யா.
டேய், ஒரு ஜமீன் வீட்டுக்குள்ளேயே புகுந்து திருடுற அளவுக்கு உனக்கு எங்க இருந்துடா தைரியம் வந்துச்சு? என் மருமக கையில மாட்டின, அதனாலதான் உன்னை கை காலை கட்டி போட்டுட்டா. என் கையில மட்டும் மாட்டிருந்த என் துப்பாக்கி குண்டுக்கு பலியாயிருப்படா. டேய் ஜனா, தூக்குடா.
அண்ணே, எதுக்குண்ணே இவனை தூக்க சொல்றீங்க?
டேய் தூக்குடா. டேய், இங்க எதுக்குடா வந்த?
ஐயா, நீங்க தானே ஃபோன் பண்ணி ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை பத்தி பேசணும், உடனே வீட்டுக்கு வான்னு சொன்னீங்க.
டேய், நான் உன்னை வர சொன்னனா?
ஆமாங்க ஐயா, நீங்க தான் வர சொன்னீங்க.
எப்படா?
டேய், ஜெமின் ஐயா தான் கூப்பிடுறாரு,
டேய் மணி, இன்னொரு சம்பவம் பண்ணணும், அத பத்தி இப்பவே பேசணும். வீட்டுக்கு வா.
இப்பவே கிளம்பி வரேன்.
டேய், இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் வரும். அவங்க குடுக்கிற ட்ரீட்மெண்ட் தான்டா உனக்கு சரி. அப்பதான்டா உனக்கெல்லாம் புத்தி வரும். டேய், என்னடா உளர்ற? நான் உனக்கு ஃபோன் பண்ணவே இல்லடா.
ஐயா, நீங்க தான் ஃபோன் பண்ணீங்க, கதவு திறந்திருக்கும், நேரா என் ரூமுக்கு வந்துருன்னு சொன்னீங்க. அதை நம்பி நானும் வந்தேன். இங்க வந்தா கதவு திறந்து இருந்துச்சு. ஐயா சொன்ன மாதிரி கதவு திறந்து வச்சிருக்காரு. ஐயோ, பவர் கட் ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றது? ஜமீன் ஐயா, ஜமீன் ஐயா, ஜமீன் ஐயா, ஜமீன் ஐயா.
ரொம்ப இருட்டா இருக்கே. செல்போன் எடுத்து டார்ச் அடிக்கலாமா? வேணாம் வேணாம், வேற யாராவது பார்த்துட்டா அவ்வளவுதான். சத்தமா வேற கூப்பிட முடியல. ஜமீன் ஐயா, ஜமீன் ஐயா, ஐயா, என்னையா கையில கம்போட நிக்கிறீங்க? என்ன பதிலே காணோம். வேற வழி இல்ல, லைட் அடிச்சு பாத்திர வேண்டியதுதான்.